ஹாய் காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஆக்சுவலாக நான் என்ன வீடியோ போட போகிறோன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ட்ரெண்டிங்கான இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்த்து ரியாக்ட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து இன்னைக்கு நீங்க எல்லாம் பணத்தை வச்சு அரசியல் பேசுறீங்க, உங்களுக்கு தெரியுமோ என்னமோ. என் புள்ள விஜய் முத படம் நாளைய தீர்ப்பு படம் நடிச்சான். நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு அந்த படம் நடிச்ச பணத்தை மூணு கிலோ அரிசி போட்டு போட்டா போட்டு எங்களுக்கு கொடுத்தா நாங்க வாங்கியிருக்கோம். நான் வாங்கியிருக்கிறேன். முப்பது வருஷத்துக்கு முன்ன நான் வாங்கியிருக்கேன். பிள்ளை நாளைய தீர்ப்பு படம் நடிச்சு என் மகன் வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது.
அந்த அம்மாவோட அந்த எமோஷ்னலான அந்த வேர்ட்ஸ் பாருங்களேன்.
நாளைய தீர்ப்பு படம் நடிச்சா அப்பயே அரசியல் அரிசி போட்டு கொடுத்தா என் பிள்ளை நாங்க வாங்கினோம். இவனும் இல்லாட்ட க நெஞ்சம் வாங்கிட்டு மக்களை எங்க போனா திறந்தா கொலை, பிள்ளைய கல்லாம தானே வச்சு பிள்ளைய கொள்றா.
சி அவங்க பேசுறது பாருங்களேன். இந்த இரநூறுபா காசு வாங்கிட்டு பேசுறவங்க இருக்காங்களா, அவங்கள மாதிரிலாம் இல்லை.
அங்க போனா வாத்தியார் பொண்ணை கெடுக்கிறான், ரோட்ல பொண்ணு நடக்க முடியல.
அந்த மனசுல இருந்தோ ஒரு வார்த்தை வரும்ல, நம்ம பையன், நம்ம புள்ள, நம்ம தளபதி, நம்ம விஜய் அண்ணா அப்படின்ற அந்த உள்ள இருந்து வர வேர்டு இருக்குல்ல, அது எவ்வளோ ரூபாய் கொடுத்தாலும் கிடைக்காது.
என்ன நடக்குது? தமிழ்நாடு அரசியலாவா இருக்கு? அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், மக்களுக்குன்னு எவன் நடத்துறான் அரசியல்? இப்ப அவன் குடும்ப அரசியல் நடத்துறான், இவன் குடும்ப அரசியல் நடத்துறான். உட்கார வச்ச இவனா நம்மளுக்கு சேவை செய்தானே உட்கார வச்சான். இவன் நம்ம சேவையை விட்டு அடுத்த சேவையை பாக்குறான். இவன் என்னத்துக்கு அடுத்த சேவை பாக்குறான்?
இந்த அம்மா பேசுற ஒவ்வொரு வேர்டுமே கரெக்டான வேர்டு.
நம்மளுக்கு இவன் சேவை செய்யணும். நம்ம எடுத்து வச்சோம்னா நம்மளுக்கு தான் சேவை செய்யணும். யாரா இருந்தாலும் நம்ம கொடுக்குற காசு தான், நம்ம கட்டுற வரி தான் இவனை வாங்குறானு. இவன் என்ன அங்க போய் நிப்பான், இங்க போய் நிப்பான், அங்க வரக்கூடாது, இங்க வரக்கூடாது, இவன் வரக்கூடாது, இவன் அண்ணா சிலைக்கு வரக்கூடாது, இவன் அந்த இடத்துக்கு வரக்கூடாது, தஞ்சாவூருக்கு வரக்கூடாது, இவன் ஒப்பம் விட்டுறா. ஏன் எல்லாம் பயப்படுறானுவா? நீங்க வந்து அவன் பயந்தானா? கிடையாதுல்ல. மக்களை கூப்பிடுறேன், பிள்ளைங்களை பார்க்க வரான். உங்களுக்கு என்ன வலிச்சு, எதுக்கு நீங்க பயப்படுறீங்க? ஏன் சலசலப்பு?
பாத்தீங்களா சார், பாலிடிக்ஸ்ல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு.
வாஷ் பண்ணிட்டாரு.
நான் சொல்றேன், நீங்க நினைக்கிறதா சொல்றேன்.
ப்ரெசன்ட் பண்ணது என்னமோ இட்லி கடை மூவி தான். ஆனா வந்து என்ன சொல்றது, அங்க tvk கட்சியா மாறிடுச்சு ஒரு செகண்ட்ல.
விஜயம் யார் வேணாலும் செய்யலாம். விஜயம் யார் வேணாலும் செய்யலாம். ஜெயம் உங்க கையில தான் இருக்கு.
சொல்லாம சொல்லிட்டீங்களே. அக்காவை பத்தி பேசுறதுக்கே பயமா இருக்கு.
ஹலோ மக்களே, வணக்கம். இதுதான் கரூர்ல திராவிட முன்னேற்ற கழகம் நடந்த முப்பெரும் விழா.
கையை கட்டிட்டு தான் பேசணும் அக்காவை பத்தி பேசும்போது.
இங்க பாருங்களேன், சுத்தி ஒரே ஒரு சேர் கூட உடையல, ஒரே ஒரு சேர் கூட உடையல, எந்த கம்பிலையும் கிரீஸ் தடவல, எந்த குண்டர்களும் தொண்டர்களை தூக்கி எறியல.
உக்காந்தா தானக்கா உடையும்.
இதுதான் திராவிட முன்னேற்ற கழகம்ங்கிறது. இதுதான் ஒரு கழகத்திற்குள்ள கட்டுப்பாடும், ஒரு தொண்டன் ஒரு கழகத்திற்கு மீது வைத்திருக்கிற உண்மையான விசுவாசத்திற்கான அடையாளம் தான் இது.
சரி,
திரும்பியும் சொல்றோம், தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்திய அரசியல் வரலாற்றிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கும் தொண்டனை மாதிரி ஒரு ஒழுக்கமான ஒரு தொண்டனை நீங்க வந்து பார்த்திருக்கவே முடியாது.
எனக்கு புரியல. நான் பார்த்தேன் என்னது கார்பெட்ல வந்து பாத்ரூம் போறதும் வந்து அது சேரை திருடிட்டு போறதெல்லாம் வந்து ஒழுக்கமான பிஹேவியரா?
முதல்ல ஒழுக்கம் என்றால்
எனக்கு ஒன்றும் புரியலை.
என்ன என்பது, ஒரு விழாவிற்கு எப்படி வரணும், அந்த விழாவில இருந்து போகும்போது அந்த வந்த மாதிரி அந்த விழா மேடையை விட்டு செல்வது எப்படி என்பதை திமுக தொண்டன் இருந்து படிச்சுட்டு ஒரு அரசியல்
வந்தாதானக்கா வந்தாதானக்கா அந்த சேர் பாருங்க, அப்படியே என்னது பிடிச்ச மாவு மாதிரி அப்படியே அதே இடத்துல இருக்கு. ஸோ வந்து எந்த ஒரு நகரமும் இல்லாமல் அப்படியே இருக்கு. ஏதோ ஃபோட் ஃபோட்டோஷாப் மாதிரி இருக்குது உங்கள் வீடியோவே. போக
பண்ணுங்கடா. தலைவனுக்கும் தெரியாது, தற்கூரிகளுக்கும் தெரியாது. பார்த்து படிங்கடா.
பார்த்து படிக்கணுமா? என்னங்க இருக்கு பார்த்து படிக்கிறதுக்கு? நாங்கள் ஒரு நாள் வேலை மாதிரி கூட்டு போறீங்க, காசு கொடுத்து இவ்வளோ காசு கொடுத்து கூட்டு போறீங்க. கூட்டு போயிட்டு உட்கார வச்சு காசு கொடுத்தா யார் வேணாலும் வருவாங்கக்கா. இவ்வளோ வக்கனையாக பேசுகிறாங்களே அந்த அக்கா. அந்த அந்த மாபெரும் மீட்டிங், அந்த மாநாடு நடந்ததுல, அந்த மாநாட்டில் வந்து எப்படி சொல்கிறது, ரிட்டன் எல்லாரும் வீட்டுக்கு போகும்போது எப்படி ஆடு மாடு மாதிரி அழிச்சிட்டு போனீங்க. பஸ்ஸில் மாட்டு கூட்டம் ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டு போனாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏழு மாதம் கர்ப்பிணி பெண்ணை ஏற்றி கொண்டுட்டாங்க. அதில் ஏன் எந்த நியூஸ் சேனல்லையும் வரல? என்னமோ எங் நாங்கள் தான் ஒழுக்கத்தின் விழுப்பம் அப்படின்ற மாதிரி பேசுகிறீங்களே, அதெல்லாம் ஏன் நியூஸ் சேனலில் வரல? புதினா தலைமுறைக்கும் ஏன் அதெல்லாம் எதுவுமே போட்டு காட்ட மாட்டீங்க? எனக்கு அதுதான் புரியல. விஜயண்ணா டிஎம்கேவை என்ன பண்ண போறீங்க? அப்படியே கசாப் கடையில் ஆடு கர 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 கரன்னு அரைப்பாங்களா, அந்த மாதிரி தான் நினைக்கிறேன்.
வணக்கம். இன்று தவெக தலைவர் திரு விஜய் அவர்கள் நாகப்பட்டினத்தில் பிரச்சாரத்தில் பேசிய கருத்துக்கள் மிகவும் வருத்தத்துக்குரியது. கழக தலைவர் எங்களின் நிரந்தர முதல்வர் தங்க தளபதி அவர்களை தொடர்ந்து தவறாக பேசிக் கொண்டிருக்கும் விஜய் அவர்களை திருவள்ளூர் மத்திய மாவட்ட இளைஞரணி சார்பிலும் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்ற சார்பிலும் வன்மையாக கண்டிக்கிறேன். உங்களுடைய கட்சியின் கொள்கையை நீங்கள் சொல்லுங்கள். எங்களுடைய கட்சியின் கொள்கை எங்களுக்கு என்னென்று தெரியும். எங்களின் தலைவர் அவர்களை நீங்கள் தொடர்ந்து தவறாக
தெரிஞ்ச தெரி தெரிஞ்சு என்ன பிரயோஜனம்? அந்த கட்சி கொள்கை வந்து ஏதாவது ஒன்று வந்து ஃபாலோ பண்ணணும். எதுவுமே ஃபாலோ பண்ணல, இப்போ வரைக்கும் அவங்க ஃபாலோ பண்ணல. தெரிஞ்சு வச்சுக்கிட்டு என்ன என்ன எக்ஸாமாக ப்ரிப்பேர் பண்ணுறீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு?
பேசிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு பர்மிஷன் தர மாட்டாங்க. பொது சொத்துக்களை எல்லாம் நீங்க சேதப்படுத்துற
முதல்ல எதுக்கு வந்து பெர்மிஷன் வாங்கணும்னு நான் கேட்குறேன். ஸோ வந்து இது வந்து என்னது மக்க மன்னராட்சி மாதிரி நீங்கள் கொண்டு போயிட்டு இருக்கீங்க. இது ஒரு டெமோக்ரஸியான ஒரு உலகம் தானே, அந்த மாதிரி தானே இருக்கணும். மக்கள் அப்படிலாம் அது சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு இடத்துக்கு ஒருத்தர் போகிறாரு அப்படின்றத தனிப்பட்ட விருப்பம். ஸோ அவருக்கு எங்கேயும் போகிறதுக்கு ரைட்ஸ் இல்லை அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது ஒரு டெமோக்ரஸியான ஒரு வேர்ல்டு. ஸோ வந்து ஸோ நம்ம அப்படிலாம் எடுத்தோம் எடுத்தோம் கவுத்தோம்னு பேசக்கூடாது. ஸோ நான் சொல்கிறது கரெக்டு தானே?
காவல்துறையை நீங்க தொடர்ந்து தவறாக பேசுறீங்க. எங்களுடைய தலைவர் அவர்களையும் எங்களின் இளைஞரணி செயலாளர் அவர்களையும் தவறாக பேசிக் கொண்டிருக்கிறீங்க.
காவல்துறை எங்கே தவறாக பேசினாரு?
இதே மாதிரி நீங்க ஒவ்வொரு மாவட்டத்திலும் நீங்க பேசிக் கொண்டிருக்கிறீங்க. ஆனா நாங்க சும்மா இருக்க மாட்டோம். நீங்க இன்னைக்கு பேசுற பேச்சு எல்லாமே வருத்தத்துக்குரியது, கண்டனத்துக்குரியது. இதே போல் நீங்க பேசிக்கொண்டு ஒவ்வொரு தொகுதியிலும் நீங்க செல்லலாம், எல்லா மாவட்டத்திலும் செல்லலாம். ஆனால் இது போன்று நீங்கள் பேசிக்கொண்டு திருவள்ளூர் மத்திய மாவட்டத்திலும் திருவள்ளூர் மாவட்டத்திலும்
நீங்கள் நீங்கள் யார் அதுக்கு உரிமை கொடுக்குறது நான் கேட்குறேன். ஸோ பிரச்சாரம் பண்ணுறது எல்லாருக்குமே ரைட்ஸ் இருக்குது. யார் வேணாலும் ரோட்டில் போய் நின்று பேசலாம், எல்லாருக்குமே உரிமை இருக்குது தானே. யா நான் கூட போய் ரோட்டில் நின்று பேசலாம், எனக்கும் உரிமை இருக்குது தானே. ஸோ அந்த மாதிரி தான். ஸோ இப்போது அந்த இடத்துல காலை வைக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
முதல்ல வந்து அந்த கூட்டத்தில் உங்களால் கால் வைக்க முடியுமான்னு நீங்கள் யோசிங்க. ஸோ அவ்வளோ ஒரு ஹியூஜ் கூட்டம் இருக்கும். ஸோ எந்த என்னது குட்டி குட்டி இடமா நீங்கள் என்ன தான் கொடுத்தாலும் ஹியூஜ் ரொம்ப பெரிய கூட்டம் வந்து அந்த இடத்துல ஃபார்ம் ஆகிடும். ஸோ நீங்கள் வந்து அங்கே நின்று பேசுகிற அளவுக்கு உங்களுக்கு இடம் இருக்குமான்றதே தெரியல. ஸோ அதுதான் நான் சொல்ல வர்றது. என்ன கரெக்டு தானே?
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒரு லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலை குனிய விட மாட்டோம்.
கரூர்ல ஒரு
எப்படி இந்த டைலாக் சொல்கிறீங்க? இருங்க, நான் வந்து ட்ரை பண்ணுறேன்.
தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்னன்னு தானே கேக்குறீங்க? ஒரு லட்சம் சேர் போட்டோம், இடமே இல்லாம ஒன்றரை லட்சம் பேர் வெளியே நின்னு தமிழ்நாடு
கரூர்ல ஒரு பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க.
கரூரில் ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் பேர் வந்து ஒன்றரை லட்சம் பேர் ஒரு லட்சம் பேர் சேர் போட்டிருக்காங்க. ஒன்றரை லட்சம் பேர் அது பத்தாம வெளியே நிற்கிறாங்க. தமிழ்நாட்டை தலகுனிய
ஒரு லட்சம் சேர் போட்டோம் ஒன்றரை லட்சத்துக்கு மேற்பட்டவங்க கிரவுண்ட்.
கரூர்ல மிகப்பெரிய சம்பவம் நடந்திருக்குங்க. அதுதான் ஒரு லட்சம் சேர் ஒன்றரை லட்சம் பேர் மக்கள்.
தலகுனிய வச்சாங்களா?
கரூர்ல ஒரு பயங்கரமான சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு லட்சம் சேர்
ஏ உன்னத்தான்ற அக்கா.
ஒரு மாநாடை நான் பார்த்தேன்.
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ் மண்ணுக்கும் மொழிக்கும் ஏதாவது என்ன கூட்டம்?
தமிழ்நாடு எப்பவுமே அடக்குமுறைக்கு எதிராக தான் இருக்கும். தமிழ்
ஹலோ கைஸ், கரூர்ல நேத்து திமுகவோட முப்பெரும் விழா நடந்திருக்கு. பிரம்மாண்டமா
ரீசெண்டா கரூர்ல தரமான சம்பவம் நடந்திருக்கு. என்ன கேக்குறீங்களா? ஒரு லட்சம் பேர் சேர் போட்டு கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேர் நின்னு தமிழ்.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
எப்படி உங்களுக்கு மனசு வந்துச்சு? எவன் காசு நீட்டாலும் கை நீட்டிடுவீங்களா? உலகத்திலேயே சுயமரியாதை பத்தி அதிகமா பேசுறதும் தமிழன் தான், அது அடிக்கடி அசிங்கப்படுத்துறதும் தமிழன் தான்.
பெரும் மாநாட்டுல நடந்து வீட்டுக்கு போகும்போது எத்தனை பேர் அவங்களுக்குலாம் காசு இல்லை guys. காசுக்காக, சாப்பாடுக்காக, அடுத்த வேலைக்காக அவங்க கஷ்டப்பட்டு வந்து இந்த மாதிரி அட்டன் பண்ணிட்டு போகிறாங்க. நான் அவங்களுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் காசு கொடுத்து மக்களை வாங்கிட முடியும்னு நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதை தான் நான் தப்புன்னு சொல்கிறேன்.
மக்களே, நாங்கள் முப்பெரும் விழாவில் வந்து கலந்து கொண்டு டீ வடை சாப்பிட்டோம், பிரியாணி சாப்பிட்டோம், முதலமைச்சரையும் பார்த்துட்டோம், உதயநிதி ஸ்டாலினையும் பார்த்துட்டோம், ஐ பெரியசாமியும் பார்த்துட்டோம், சக்கரபாணியும் பார்த்தாச்சு, செந்தில் பாலாஜியும் பார்த்தாச்சு.
அங்கிள் பேசுறதே ஒரு ஸ்வாகா இருக்கு.
ஒரு ஆளுக்கு எவ்வளோ தரலாம் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணோம். அதை நாங்கள் வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லி கண்டிஷன் பண்ணிட்டாங்க.
உண்மையை சொல்ற வந்து தெய்வத்துக்கு சமம்னு சொல்லுவாங்க.
வெற்றி அடைவோம்.
நீங்க பேசுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியையும் வென்றெடுப்போம். நத்தம் தொகுதிக்கு திமுக வெற்றி அடைஞ்சு நாங்கள் அமைச்சர் போஸ்ட்டு வாங்கிக்கிறோம். நான் தான் எம்எல்ஏ நிற்க போகிறேன்.
அங்கிள் அங்கிள் ஸ்மைலே வேற மாதிரி இருக்குல்ல.
சமீபத்தில் தொலைக்காட்சியில் நீங்க பார்த்திருப்பீங்க, ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு கலர் பஸ் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. ஒருத்தர் பச்சை கலர் பஸ், ஒருத்தர் மஞ்சள் கலர் பஸ். ஆனா நான் சொல்றேன், கடைசியா எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணி ஜெயிக்க போவது பிங்க் பஸ் தான்.
போடுறா பிரேக்க.
ஸோ அவ்வளோதான் வீடியோ. ஸோ எனக்கு என்ன தோணுச்சோ, மக்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்ற என்னோட ஒப்பீனியனை நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கரெக்டாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.